PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
பெரிய ஒரு சம்பவம், இங்க இந்தியாவே புரட்டி போட்ட கரூர் சம்பவம் பார்த்திருப்போம். அது இன்னைக்கு சிபிஐ கையில போயிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம் பல செய்திகள் நம்ம செய்தி நிறுவனங்கள்ல வருது. என்னன்னா, அந்த SIT அலுவலகம் பக்கத்துல பார்த்தா எரிஞ்சு போன ஒரு ஆதார் ஆவணங்கள் இருக்கு, 32 GB அந்த இது PENDRIVE எரிஞ்சு போய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல திடுக்கிடும் செய்திகள்லாம் வந்து தொலைக்காட்சியில வந்துகிட்டு இருக்கு. சிபிஐக்கு மாறிவிட்டதா? எரிந்தது என்ன? இதுக்கு பின்னாடி யார் இருப்பா?
இல்ல, அதாவது இந்த எஸ்ஐடியே செல்லாது அப்படின்னு சொன்ன இடத்துல உச்ச நீதிமன்றம் சொன்ன விஷயங்கள் தான் மிக பெரிதானது. அதாவது மதுரை உயர் நீதிமன்றத்துல திரு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் பெயில் வழக்கு வந்த பொழுது, சிபிஐ கோரிக்கை வந்த பொழுது அங்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச். திருச்சி வரைக்கும் இருக்கிற எல்லா கேஸும் மெட்ராஸ்ல விசாரிப்பாங்க. திருச்சிக்கு அந்த பக்கம் மதுரை, கரூர் இவையெல்லாம் மதுரை பெஞ்சில் வரும். அங்க 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு விசாரிச்சுட்டு தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்கு, இப்ப ஏன் சிபிஐ கேட்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதை தள்ளுபடி செய்யறாங்க. ஆனால் அன்றைய மாலையே சிங்கிள் நீதிபதி கொண்ட ஒரு அமர்வு உட்கார்ந்துகிட்டு அதுல என்ன கேள்வி, அதுல கோரிக்கை என்னன்னு சொன்னால், இது போல அரசியல் பரப்புரை கூட்டங்களில் என்ன மாதிரி கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும், ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்கிறாங்க. இதுவும் ஏற்கனவே வேற 2 நீதிபதிகள் பெஞ்சில் பெண்டிங் இருக்கு. இப்படி இருக்க இவர் என்ன பண்றாரு, இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரு வழக்கை நீங்க இப்ப என்ன பண்ணணும், ஒரு வழக்கை உயர் நீதிமன்றத்துல ஆன்லைன்லயோ நேர்லயோ போய் தாக்கல் பண்ணணும். யாரெல்லாம் அதுல இணைக்கிறீங்களோ அவங்களுக்கு நேர்லயோ இல்ல ஸ்பீட் போஸ்ட்லயோ அனுப்பணும். ஆச்சா, இந்த வழக்கில் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டு ஸ்பீட் போஸ்ட்ல தமிழக டிஜிபிக்கு அனுப்புறாங்க. திரு இன்பதுரை அவர்கள் ஸ்பீட் போஸ்டுடைய வெப்சைட்ல பார்த்தால் என்னைக்கு அந்த விசாரணை வந்ததோ அன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு தான் அது போலீஸ்க்கு சர்வ் ஆயிருக்கு. ஆனால் தமிழக அரசு டிஜிபி எல்லாம் அங்க ஆஜராயிட்டாங்க. ஆஜரான உடனே இந்த வழக்குல தாவேக்காவே இல்லை, ஏன்னா இது கரூரை பற்றி விசாரிப்பதில்லை. இன்னொன்னு, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் என்பது சிவில் கேஸ். இது வந்து இப்பொழுது நீதிமன்றம் ஓய்வு விடுமுறை காலத்தில் இருக்கிறது. ஒரே ஒரு பெஞ்ச் மாத்திரம் கூடும். அவசரமாக என்ன கைது பண்ணிட்டு போறாங்க, என் வீடு பத்தி எரியுது, இந்த மாதிரி ஜாமீன் கேட்கறது, இந்த மாதிரி மிக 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 அவசர வழக்கு மாத்திரம் எடுக்கணும். அப்படி இருக்கிறப்ப இந்த சிவில் வழக்கை கிரிமினல் வழக்கா ஏன் எடுத்துக்கிட்டாங்க? இது இந்த ஜூரிஸ்டிக்ஷன்லயே வரலையே. அப்படி இருக்க தவெகவை பற்றி, அந்த தலைவரை பற்றி அவர் செஞ்சது தவறு, அவர் லேட்டா வந்ததெல்லாம் வேற விஷயம், அது இவர் பேசுவதுடைய வேலை இல்லை. அப்படி இருக்க அதை அவருக்கு வாய்ப்பே கொடுக்காம கமெண்ட் அடிச்சது. இதை தாண்டி கோரிக்கையில் இல்லாதபடி எஸ்ஓபி, ஐ மீன் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது, இது எல்லாம் எப்படி அப்படின்னு உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டோம். அந்த எஸ்ஓபிக்கு 2 நீதிபதிகள் குழு போடணும்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐடி செல்லாதுன்னு ஆச்சு.
திரு அஸ்ரா கர்க் மேல. நானே கூட அஸ்ரா கர்க் பேர் பெரிய இதுவும் இல்லை, அவர் நேர்மையான அதிகாரி தான். ஆனால் எதற்காக இது அவசர அவசரமாக இல்லாததை கேட்காததை கொடுக்கணும் சார்? கிரிக்கெட்ல ஒரு பால் வேகமா போய் லேசா மோதிட்டு பெயில் விழுந்தா கூட விக்கெட் கீப்பரோ பவுலரோ யாரோ ஒருத்தர் ஹவு இஸ் தட்னு கேட்கலன்னா அவுட் கொடுக்கறதுக்கு அம்பையருக்கு உரிமை கிடையாது. சுயமோட்டோவா எடுக்கிறது 1000 கேஸ்ல ஒரு கூட கேஸ் கூட எடுக்க மாட்டாங்க. அப்ப சுயமோட்டான்னு சொல்லிட்டு எடுக்கணும். ஆனால் போடப்பட்ட வழக்கு எதுக்கோ நீங்களா எதுக்கோ எடுத்துட்டு போடுறீங்க. இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த நீதிபதி தான் இதில் வருவார் என்பது கிட்டத்தட்ட ஒரு வாரம் 15 நாளைக்கு முன்னாடி வரும். இவர் திமுகவின் பல வழக்கறிஞர் பிரிவில் இருந்தவர். இவருடைய தாயார் முன்னாள் எம்எல்ஏ. ஆனால் ஒரு நீதிபதி ஆன பிறகு அவர் வழக்குகளை தன்னிடம் வந்த வழியில்தான் விசாரிப்பார், பரிபாலனம் செய்வார் என்று நானும் நம்புகிறேன். ஆனால் அழுத்தம் கொடுத்து இந்த கேஸை நீங்க விசாரிங்கன்னு
இல்ல, அவருக்கு தெரியும்ல. நீங்க சொல்ற மாதிரி இந்த நீதிபதியே உச்ச நீதிமன்றம் அவ்வளவு கண்டிச்சிருக்கு. அவர் சொன்ன அந்த தீர்ப்புகளை யூஸ் பண்ணதெல்லாம் உச்ச நீதிமன்றம் அவ்வளவு கண்டிச்சிருக்கு. அவருக்கு அதெல்லாம் தெரியும்ல. அவரே ஒரு நீதிபதி, நம்ம இப்படி கொடுத்தா உச்ச நீதிமன்றம் போவாங்க, நமக்கு இந்த மாதிரி கொட்டு விடணும், அவருக்கு அது தெரிஞ்சிருக்கும்ல.
சார், இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னால் எவ்வளவு டிலே கிடைக்குதோ சைட்ல இருக்கிற எல்லா விஷயங்களும் மறைக்கப்படலாம். ஏன்னா நீங்க இன்னைக்கு போய் அந்த சைட்ல போய் பாத்தீங்கன்னா கரூர்ல எதுவும் இருக்காது. இன்னும் அந்த வீடியோக்கள் ஆதாரங்கள் எல்லாத்தையும் எவ்வளவு நாள் தள்ளி போகிறதோ சிபிஐனால ஒன்னும் பெருசா பண்ண முடியாது. அவர் அழுத்தம் சார், இன்னைக்கு எவ்வளவு அழுத்தங்கள் நீதிமன்றங்கள் பேர் கொடுக்கப்படுகின்றன அப்படிங்கிறது நீதிமன்றத்தை பார்க்கிறவங்களுக்கு தெரியும். இவர் திமுகவிற்கு மிகவும் நெருக்கமானவர்ங்கிறதுல சந்தேகம் இல்லை. அழுத்தம் கொடுத்து, ஆனா இவர் ஏன் இதை எடுத்துக்கிட்டார்? ஏன்னால் இவர்தான் டாஸ்மாக் வழக்கில் இடியை பற்றி அதிகமாக கேள்விகள் கேட்டு அதன் பிறகு இந்த வழக்கில் பின்னால் நான் விசாரிக்கவில்லை என்று பின்னால் போனவர். அப்படி இருக்கிற திமுக தொடர்பு வழக்குகளை இவர் தவிர்த்திருக்க வேண்டும். ஆனால் இவர் அஸ்ரா கர்கை தேர்ந்தெடுத்ததுன்னா அப்ப போலீஸ் கேட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, டிஜிபிக்கே நோட்டீஸ் தருவால, ஆனா அஸ்ரா கர்க் பேரை சொல்லியிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க இது ஒரு ஃபோரம் பிக்சிங் அப்படின்னு இவர் யூஸ் பண்ணார் திரு வில்சன் வேறொரு வழக்கில். அந்த மாதிரி இந்த நீதிபதி விடுமுறை கால நீதிபதியா வரார், நமக்கு வேண்டியவர், அழுத்தம் கொடுத்தால் நடக்கும்னு நீதிமன்றம் மேல் ஆளும் கட்சியும் ஆளும் கட்சி அரசு வழக்கறிஞர்களும் இப்படி திணித்திருக்கிறார்கள். எனவே இதைத்தான் உச்ச நீதிமன்றம் காட்டியிருக்கு. இப்ப இந்த எஸ்ஐடி போட்டு விசாரிக்க, இந்த எஸ்ஐடி போடுறதுக்கே அவங்க கொடுத்த அந்த ஜஸ்டிஸ் செந்தில்குமார் கோட் பண்ணது கிட்னி வழக்கில் கொடுக்கப்பட்ட மதுரை நீதிமன்ற அதுக்கு பெஞ்ச் இதை எஸ்ஐடி போடாம அதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் அதுல ஒரு கைது பண்ணாம எஃப்ஐஆர் போடாம இருந்தது. அது உச்ச நீதிமன்றம் செல்லுன்னு சொன்ன உடனே அதில் திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான இது இருக்குன்னப்போ கரெக்டா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு சாயந்தரம் திமுகவை சேர்ந்த திராவிட ஆனந்தன் மற்றும் ஸ்டான்லி மோகன் ரெண்டு பேரை கைது பண்ற, ஸ்டான்லி சுரேஷ்னு ரெண்டு பேரை கைது பண்றேன். ஏன் சார் இத்தனை நாளா உங்களுக்கு தெரியாதா? 4 மாசமா நாமக்கல்ல யார் அந்த புரோக்கராக திமுகவை சேர்ந்த மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவனுடைய கல்லூரிக்கு யார் அந்த கிட்னி தானத்துக்கு அல்லது கிட்னி திருட்டுக்கு உடந்தையாக இருந்த புரோக்கர் இப்ப ஏன் கைது பண்ணி? சோ இப்ப எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண உடனே அடுத்தது இதே மாதிரி இன்னொன்னு என்ன பண்ணாங்க, ஓய்வு பெற்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி எல்லாம் பிக்ஸ் பண்ணா அதை அவங்களுக்கு என்னென்ன பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ், எதை பற்றி விசாரிப்பார்கள் அப்படின்னு எல்லாத்தையும் போட்டுட்டு ஜீவோ போட்டு இதுல வந்த இதுல வந்ததுக்கு அப்புறம் தான் இதை அவங்க போவாங்க. ஆனா அடுத்த நாளே வந்துட்டாங்க. போய் எதுவோ சைட் விசிட் மாதிரி பண்றாங்க. சார், சைட் விசிட் பண்றதெல்லாம் அவங்க செய்ய வேண்டியதில்லை. எல்லாரையும் கூப்பிட்டு எப்படி நடந்தது, ஏன் அங்க போனா திமுக காரன் தான் போய் பதில் கொடுக்குறான். அவன் பேசிட்டு போன உடனே உடனே மற்ற கட்சிக்காரர்கள் அவன் திமுக என்ன பொறுப்புல இருக்கான்றாங்க.
இல்ல, அவங்க கூட பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திச்சிருக்காங்க.
சோ இவங்க
விசாரணைக்குழு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திச்சிருக்காங்க. அவங்களோட பதில்கள், அவங்களோட இது ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க எப்படி பாக்குறீங்க? விசாரணை போக்கு எப்படி இருந்தது?
இல்ல, அதுதான் சொல்றேனே, எப்ப முதல்ல ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வேற யாரும் பேட்டி கொடுத்திருக்கவே கூடாது. அதாவது இப்ப இன்னைக்கு வரைக்கும் டிஜிபி போடல சார். தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு காக்கிற டிஜிபி பொறுப்பு டிஜிபி தான் இருக்கார். எதுக்கு சார் இப்படி நடக்கிறீங்க? உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கிறது, ஹென்றி டிஃபானை போட்டிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் சார் அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு 3 மாசம் முன்னாடி சீனியாரிட்டியில 3 பேரை அனுப்பணும். ஆனா சீனியாரிட்டியில இருக்கிற 3 பேரும் இவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த ஆட்சியை நடத்துகின்ற 2 IAS அதிகாரிகளும் 2 IPS அதிகாரி, இதை நான் சொல்லல, சொன்னது உயர் நீதிமன்றம் தான். சோ அவர்கள் சீனியாரிட்டி இன்னைக்கு சார் சுப்ரீம் கோர்ட்ல யார் நீதிபதியா வருதுன்னா அடுத்த இது சீனியாரிட்டியில தான், வேற யாரையும் மாற்ற முடியாது. இப்படி மாற்றிய ஒரே அராஜகவாதி இந்திரா காந்தி காலத்தில் தான். அப்படி மாத்தினவர் தான் இப்பொழுது இருக்கிற நீதிபதிக்கு முன்னாடி சஞ்சீவ் கண்ணா உச்சநீதிமன்ற தலைமையா நீதிபதியாக வந்த பொழுது இன்னைக்கு லீடர் ஆஃப் ஆப்போசிஷனா இருக்கிற ராகுல் காந்தி அதுல கலந்துக்கல. அப்புறம் எதுக்கு சார் உனக்கு அந்த போஸ்ட்? நீங்க அரசியல் சாசனம் அம்பேத்கர் கொடுத்த சாசனத்து மேல மதிப்பு இருந்தால் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி ஏற்புக்கு வரலன்னா நீ எல்லாம் எதுக்கு சார் உனக்கு போஸ்ட்? 250 தடவை தாய்லாந்துக்கும் இதுக்கும் ஓடி போறதுக்கு உனக்கு போஸ்ட் இல்ல சார். இன்னும் சொல்ல போனால் 2 முறையாக உங்களுக்கு குறைஞ்சபட்சம் எதிர்கட்சிங்கிறதுக்கு 54 MP கொடுக்கல. இந்த முறை ஜாதிய அரசியல் செஞ்சு உத்தரப்பிரதேஷ்லயும் மகாராஷ்டிராலையும் ஜெயிச்சதுனால 99 MP வந்து உங்களுக்கு எதிர்கட்சி வந்திருக்கு. ஆனால் நீங்க திரு சஞ்சீவ் கண்ணாக்கு வரல. ஏன்னால் அவருடைய அங்கிள் அவர்தான் இந்திய அரசியல் சாசனத்தை குழியில் புதைத்து அத்தனை இது பேச்சுரிமையும் அடைச்சிட்டு எமர்ஜென்சி கொண்டு வதை எதிர்த்து இந்த தீர்ப்பை கொடுத்தவர். அதனால அவருடைய இவருக்கு நான் ஏன் போகணும்னு, அதாவது இவர்களுக்கு ராகுல் காந்திக்கும் எதிர்கட்சிகளுக்கும் அரசியல் சாசனத்தின் மீது சிறிதும் மரியாதை கிடையாது. இவங்களுக்கு தேவையெல்லாம் அதுல இருக்கிற ஓட்டைக்குள்ள போகணும், அவ்வளவுதான். இப்ப நேத்தைக்கு அவங்க வர போறாங்க சார். இப்ப என்ன சொல்றாங்க, இவங்க ஒரு ஆபீஸ்ல இருந்தாங்கோ அந்த ஆபீஸ காலி பண்ண, இனிமே எஸ்ஐடி இருக்காது, அதனால பழைய ஃபைல்ஸ் எல்லாம் ஏன் சார் போட்டே 4 நாள் ஆச்சு.
என்ன சார் பழைய ஃபைல் இருக்கும்? அத்தனை பேர்கிட்ட அபிடவிட் யாராவது கொடுத்திருப்பாங்க, அந்த மாதிரிதான் இருக்கும். அது எல்லாத்தையும் அப்படியே கொடுக்கணும். அடுத்தது உங்களுக்கு இன்னொன்னு மிக முக்கியமான விஷயம், இது எல்லாமே ஆன்லைன்ல நடந்த விஷயம். ஸோ எல்லார்கிட்டையும் வீடியோ இருக்கும். அந்த வீடியோக்களை கைப்பற்றி அழிக்க பாக்குறீங்களா? ஏன்னா இதுல தவெக தரப்பில் என்ன சொல்றாங்க, உட்கார்ந்து அங்கே கெமிக்கல் தெளிக்கப்பட்டது, கத்தியால் கீறப்பட்டது, தடியடி செய்யப்பட்டது. இந்த போலீஸ் தடியடி செஞ்சது வீடியோல வந்திருக்கு.
இல்ல, இந்த விசாரணை செய்யப்படுமா சிபிஐ தரப்புல இருந்து? இப்ப நீங்க சொல்ற மாதிரி 2000 பேர்கள் கூட்டிட்டு வந்தாங்க, கத்தியால் கிழிக்கப்பட்டாங்க, அங்க பெரிய அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க, இது எல்லாமே விசாரிக்கப்படுமா சிபிஐ தரப்புல இருந்து?
கண்டிப்பாக விசாரிக்கப்படும். இல்ல, இதுல இன்னொரு கொடுமை என்ன, சட்டமன்றத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் தடியடியே செய்யப்படவில்லை அப்படிங்கிறார். ஐ மீன், சிறிய அளவிலாவது ஓரிரு போலீஸ் ஆர்டர் இல்லாம செஞ்சாங்களா? அடிச்சதுக்கு வீடியோ ஆதாரம் இருக்கு. ஏன்னா சார்ஜ் கொடுக்காம அடிக்க கூடாதுன்னு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல ஒரு தள்ளுமுள்ளு வராம இருக்கிறதுக்காக வந்ததுக்காங்கிறது தான் இப்ப விசாரணை பண்ண வேண்டியிருக்கும். அங்கு தடியடி நடந்ததுங்கிறது தெரியும். ஆனால் நேற்றைக்கு சிபிஐ பிரவீன்குமார்னு சொல்லிட்டு குஜராத் கேடர்ல இருந்து வராருங்கிறப்ப நேற்றைய அதிகாலையில் அங்கே பல ஃபைல்களும் எரியப்பட்டிருக்கிறது. அந்த எரிஞ்சதுக்குள்ள ஒரு 32 GB hard டிஸ்க்ங்கிறாங்க. 32 GB heart டிஸ்க்ல 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோக்களாக 100 வீடியோக்கள் கூட இருக்கலாம். அவற்றில் நீங்கள் சொன்ன மாதிரி யாராவது மயங்கி விழுந்தார்களா, யாராவது கத்தி காயங்கள் பட்டதுக்கு இருக்க ஆதாரங்கள். இன்னொன்னு, நீங்க இந்த லைவ் கவரேஜ் பாத்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் இதற்கு முன்னாடி 5 ஊர்ல விஜய் போன இடத்துல எல்லாம் ஸ்டாட்டிக்கா கிரௌட் இருக்கும். அதாவது அவர் 12 மணிக்கு வர்றாருன்னா 10 மணிக்கே உட்கார்ந்துட்டு நாங்க அவரை பக்கத்துல இருந்து பார்க்கணும், எங்களுக்கு வேண்டிய அந்த நடிகரை பார்த்தால் சகல பாவங்களும் போகும் அப்படின்னு அங்க வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல மாத்திரம் ஒரு மூவிங் கிரௌடே இருந்துட்டு யாரோ போய்கிட்டு வந்த மாதிரி இருந்தது. கடைசியாக செந்தில் பாலாஜியுடைய சொந்த ஊர்ல அவர் பேச போறாருங்கிறப்ப கண்டிப்பாக அவரை விமர்சிப்பார்னு தெரிய வைத்து யோசித்து ஒரு புளோட்டிங் கிரௌடை திமுக ஏற்பாடு செய்ததா? ஏனென்றால் 10 ரூபா பாட்டிலுக்குன்னு அவர் பாடிய ஒரு பிறகுதான் செருப்பு வந்தது என்று டைம்ஸ் ஆஃப் பத்திரிகை போட்டது. அந்த செருப்பில் செந்தில் பாலாஜி படம் போட்ட ஸ்டிக்கர் இருந்ததுன்னு உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. சோ அதனால நேற்றைக்கு இவை எரிக்கப்பட்டதுன்னு சொன்னால் எதை வேண்டுமென்றே ஆதாரங்கள் அளிக்கப்பட்டதா இல்ல சாதாரண காகிதங்களா, இவை விசாரிக்கப்படும். ஒண்ணு சார், சிபிஐக்கு எவ்வளவு லேட் பண்றீங்களோ, 27ஆம் தேதி சம்பவம் நடந்தது சார், நம்ம இன்னைக்கு 18ஆம் தேதிக்கு வந்துட்டோம், 20 நாள் முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக அந்த ஸ்பாட்ல எந்த ஆதாரமும் இருக்காது. இனிமேல் இருக்கும் எல்லா ஆதாரங்களும் அவங்கள்ட்ட கொடுத்து அவை ரெக்கார்ட்ல போகுதா அப்படின்னு சொல்லிட்டு தவெக தங்களை பார்த்துக்கொள்ளணும். ஏன்னா அன்னைக்கே மறுநாள் ராத்திரி 9 மணிக்கு நடந்ததுன்னா மறுநாள் காலையில் உங்களுக்கு இங்க இருந்து போஸ்டர் அடிச்சு போட, கொலைகாரன் விஜயை கைது செய் அப்படின்னு அவர் வீட்டு வாசல்ல கூட ஒரு கூட்டம் போகுது. திமுக காரன் ஒருத்தன் போஸ்டர் அடிச்சு நாகப்பட்டினத்துல ஒட்டினதை அதை எதிர்த்து போட்ட உடனே திமுகவை சேர்ந்தவர் தற்கொலை பண்ணிட்டு இருக்கார். சோ இந்த 41 பேர் துர்மரணம் ஒரு ஆக்சிடென்ட்னா அதை தாண்டியும் திமுகவின் செயல்பாடுகள் பல மரணங்களை தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே சிபிஐ சரியான நேரத்துல வந்திருக்கு. இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும், போஸ்ட்மார்ட்டம் சார் 12 மணிக்கு ஆரம்பிச்சு 35 பேருக்கு மேல உங்களுக்கு 4 மணிக்குள்ள முடிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. எத்தனை இருக்குன்னு சொன்னால் முதலில் 2ன்னாங்க, அப்புறம் 3ன்னாங்க, அப்புறம் 3ஓட 2 சேர்த்தோம் அப்படின்னு இது சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றார், சட்டத்துறை அமைச்சர் 8ங்கிறாரு. சார் எத்தனை டேபிள் போடுறதுன்னு இல்லை, எத்தனை எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தாங்க. ஏனால் இப்ப வந்து இதுக்கு உடனே என்ன பண்றாங்க, அஹ்மதாபாத்ல நடந்த அந்த விமான விபத்தில் 200 பேரை ஒரு நாள்ல முடிச்சாங்கிறாங்க. சார் அதுல எல்லாருடைய பாடியும் எரிஞ்சு போச்சு. மரணத்திற்கான காரணம் முழுக்க முழுக்க விபத்து, தீ எரிஞ்சு போனது பிளேன். இன்னும் சொல்ல போனா பாடியே முழுசா இருக்காது, பல பேர் அடையாளம் கூட காண்பது கஷ்டமாக இருந்திருக்கும். அப்படிப்பட்டதையும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது. இங்க முழு பாடி இருக்கு, சில பேர் மேல நீ ஏறி மிதிச்சு பல பேர் நடந்து காயங்கள் இருக்கலாம். இதை தாண்டி அவங்க உடம்புல ஏதாவது விஷம் இருக்கா, மயக்க மருந்து போய் உள்ளுக்குள்ள அவங்க லங்ஸ் அடைச்சிருக்கா, இந்த இதெல்லாம் எடுக்கணும்னு சொன்னால் இந்த விஷயங்கள் தெரிந்த போரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் தெரிஞ்ச பேத்தாலஜி சொல்றாங்க அந்த பேர். இந்த டாக்டர்ஸ் எத்தனை பேர் இருந்தாங்க? திருச்சியில ஒரு மாநாடு நடந்தது, நாங்க 160 டாக்டரை கூட்டிட்டு போனோம், 260 நர்ஸை கூட்டிட்டு போனோம். சார் எல்லாருக்கும் இன்னும் தெரியாது சார், இன்ஜினியர் எல்லாரும் இன்ஜினியருங்கிற வார்த்தைக்கு சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக்ஸ், ஐடின்னு இருக்குது. போய் ஐடி இன்ஜினியரை கொண்டு வந்துட்டு நீங்க இது பாலங்கிட்டுன்னு சொல்ல முடியாது. அது போல இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ், அதுவும் போலீஸ் நான் கோர்ட்டுன்னு சொன்னா நாளைக்கு பதில் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல அவர்கள் கோரிய அந்த வழக்கறிஞர் அந்த பர்டிகுலர் டாக்டரை வச்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்க இது அவசர அவசர இதையும் உச்ச நீதிமன்றம் 3 விஷயங்களை எடுத்துக்கிச்சு. ஒண்ணு அந்த சென்னை உயர்நீதிமன்றம், இரண்டாவது இந்த போஸ்ட்மார்ட்டம், மூன்றாவது 500 போலீஸ் போட்டீங்கன்னு இங்க சொன்னாங்க ஏஜிடிபி. அப்புறம் கோர்ட்ல போய் 600ன்னாங்க. நேத்தைக்கு இன்னும் புள்ளி விவரத்தோட 606ன்றாரு. ஆனால் ஒரு போலீஸுக்கு கூட ஒரு காயம் படலைங்க, 20 பேருக்கு ஒரு போலீஸ் அப்படின்னு கணக்கு வச்சு போட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் 100க்கும் மேற்பட்ட போன இது தொண்டர்கள் மக்கள் பாதிக்கப்பட்டீர்கள், ஆனால் ஒரு போலீஸ் கூட அடி வாங்கல. இதையெல்லாம் சுட்டிக்காட்டத்தான் உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கு. இதை தாண்டி நேத்தைக்கு இன்னொரு வழக்கு யூபியில உத்தரப்பிரதேசல நடந்தது. அதில் சிபிஐக்கு ஹைகோர்ட் சொன்னதை எதிர்த்து அப்பீலுக்கு போனப்ப அதை ஏற்றுக்கொண்டார்கள் இதே பெஞ்ச். இதை உடனே நம்ம 200 ரூபா உடன்பிறப்புகள் இல்ல சில்லறைக்கு வேலை செய்யும் உண்டியல்கள் கொதிக்கிறாங்க. ஐயா, இதே இந்த வழக்குல அண்ணா நகர் வழக்குல சிபிஐ வேண்டான்னு போறப்ப சிபிஐக்கு கொடுக்கல, சரியா? இதுல நம்ம மதுரை ஊழல் வழக்குல சிபிஐ கொடுக்கல. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் வழக்குல மொத்த இதுல 25 வெவ்வேறு ஆளை போட்டிருக்கீங்க, நாகேந்திரன் அது இதுன்னு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அவரோட பகை இருக்கலாம். ஆனால் எப்படி கொல்லப்பட்டது, அதுக்கு எப்படி ஒரு பேஸ் இல்லாம அப்படியே துண்டு துண்டா இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த எஃப்ஐஆரையே குவாஷ் பண்ணிட்டு சிபிஐ விசாரணை ஃப்ரெஷ்ஷா பண்ணுன்னார். இவங்க போய் கேட்ட உடனே எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணா விடுதலை ஆயிடுவாங்க, அதனால எஃப்ஐஆர் இருக்கட்டும், ஆனால் சிபிஐ ஃப்ரெஷ் விசாரணைன்னு சொல்லிட்டாங்க. சார், உச்ச நீதிமன்றம் தினந்தோறும் வாரத்துக்கு 3 தடவை சவுக்கு எடுத்து அடிக்கிறாங்க. ஆனால் இவர்கள் நம்ம இவர் நாஞ்சில் சம்பித் ஒரு சீரியல்ல நடிச்சப்ப துப்பினா தொடச்சுக்குவோங்கிற மாதிரி இதையெல்லாம் விட்டு விட்டு தினந்தோறும் ஒரு நாடக காட்சிகள் நடத்திட்டு இருக்காங்க. முந்தா நேற்றுக்கு ஹிந்தி ஒழிப்புன்னாங்க, நேற்றைக்கு புதிய சட்டங்கள்னு போட்டிருக்காங்க. சார், இதுல என்னது இது கௌரவ கொலையை தடுக்குவதற்கு சட்டம். சார், நீங்க புது கமிட்டி, ஏற்கனவே ஜஸ்டிஸ் சந்துரு தலைமையில ஒரு கமிட்டியை போட்டீங்க ஸ்கூல்ஸ்ல, அதுல என்ன சார் பண்ணீங்க? கமிட்டியை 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 போட்டா மக்களை ஏமாற்றுவதற்குத்தான். சட்டத்தால் ஒன்றும் ஏற்கனவே இருக்கிற சட்டங்களை முறையாக செயல்படுத்தினீங்களா? பொன்முடி விஷயத்துல இன்னைக்கு வரைக்கும் அவர் மீது முறையான எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போடப்படவில்லை. திரு உதயநிதி பேர்ல சனாதன வழக்குக்கு தமிழ்நாட்டுல எஃப்ஐஆரே போடப்படவில்லை. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போனா சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம் சார். இந்த வழக்கு சிபிஐக்கு போயிருக்கு. தவெக கிட்டத்தட்ட உங்களை தீண்டத்தகாத கட்சியாக மக்கள் இடம் திமுக கொண்டு போன பொழுது அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக போலீஸ் எப்படி செயல்பட்டு இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டிய பிறகு இபிஎஸும் நயினாரும் போகத்தான் இது தமிழக அரசின் தோல்வி என மாறியுள்ளது. ஆனால் திமுக விஞ்ஞான ரீதியில் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு திறமை வாய்ந்தவர்கள். அதை தடுக்க முறையானவர்களை கூட்டிட்டு போனோம். ஆம்பூர்ல நடந்த அந்த போலீஸை அடித்த வழக்குல சாட்சி கொடுக்கறதுக்கு நம்ம ஆளுங்களே பயந்துருந்தாங்க. அது மாதிரி நடக்காம அத்தனை சாட்சிகளையும் திமுக காரன் கொடுக்காம நீங்க போய் கலந்துகிட்டு முறையாக கொடுத்து இந்த வழக்கை வேகமாக முடிக்கணும். கோர்ட்டும் 3 பேரை போட்டிருக்காங்க, அதையும் சொல்லி முடிச்சிடலாம். கோர்ட்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி பேர் சொல்லி அவருக்கு போட்டு 2 ஐபிஎஸ் IG லெவலில் இருக்கும் ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாடு கேடர், ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து வந்தவர்களாக இருக்க வேண்டாம் இருக்காங்க. உடனே நமது முதலமைச்சர் சட்டமன்றத்தில் இது தவறு அப்படிங்கிறார். ஏன் சார், அண்ணா நகர் வழக்குல இதே தாங்க கொடுத்தாங்க, சிபிஐக்கு அனுப்பாம எஸ்ஐடி போடணும், 7 ஐபிஎஸ் அதிகாரிகள் பேரு கொடுங்க, அவர்கள் தமிழ்நாடு கேடர்ல இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடுல படிச்சு வந்தவங்களாக இருக்கும். அப்ப என்ன பண்ணீங்க, 7 பேரை கொடுத்தீங்க, அதுல 3 பெண்கள் இருக்கணும் நாங்க கொடுத்தீங்க. அந்த எஸ்ஐடி இன்னைக்கு வரைக்கும் அந்த அண்ணா நகர் வழக்க முடிக்கல. அடுத்து வந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்க முடிச்சாச்சு, ஆனா அந்த வழக்குல யார் அந்த சார்னு இல்லைன்னே முடிச்சுட்டாங்க. அந்த கால் ரெக்கார்ட்ல 13 கால்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஒரு அதிகாரியோடு, ஓய்வு பெற்ற அதிகாரியோடு கோட்டூர் சண்முகம் எனும் மாசுவுடைய சுகாதார அமைச்சருடைய நெருக்கமானவர் பேசினார் என்று அண்ணாமலை சொன்னது இன்னைக்கு வரைக்கும் மறு விசாரணை போகல. அதனால இந்த வழக்குகள் ஒழுங்கா நடக்கணும். இது ஏங்க எந்த ஐபிஎஸ் ஏங்க இப்ப டிஜிபி யாருங்க? சங்கர் ஜிவால் என்ன தமிழ்நாடு கேடுறா? டிஜிபியா இருக்கலாம்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் நீங்கள் நேர்மையாக நடக்கவில்லை என்பதை உணர்ந்துதான் இதை சிபிஐக்கு ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்ல கொண்டு போயிருக்காங்க. அப்ப அதோட ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க. அண்ணா நகர் கேஸ்ல இதே கண்டிஷன் போட்ட எதுவுமே பேசாத முதலமைச்சராக இருக்கட்டும், 200 ரூபா ஊப்பிகளாக இருக்கட்டும், சில்லறைக்கான உண்டியல்களாக இருக்கட்டும், இன்னைக்கு இதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் உச்ச நீதிமன்றத்திற்கு எதிரான கண்டெம்ட்ல வரும். ஆனா இத்தனை கண்டெம்ட்டை எடுக்க முடியாது. எனவே இந்த வழக்கு சரியாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இனிமேல் தவெகவின் பொறுப்பு, பிஜேபி உமா ஆனந்தன் போட்ட வழக்கில் சிபிஐ வந்திருக்கு. நீங்க கேட்ட கோரிக்கைப்படி ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி வந்திருக்கு. ஆனால் உங்களுடைய தொண்டர்கள் போய் அனைவரும் சாட்சி கொடுத்து வழக்கு சரியான திசையில் சென்று வேகமாக முடிக்க வேண்டும். அப்பதான் இந்த இதுல ஒரு தீர்வு கிடைக்கும்.